செப்டம்பர் மூணு வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாறனை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தி ஆகணும், இல்லைன்னா இந்த ஊரை விட்டே துரத்தணும். அப்போ தான் வீராவுடைய மனசை மாற்றி வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து வீராவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு கண்மணி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணியுடைய அம்மா எந்திரிச்சு வர்றாங்க. என்ன கண்மணி தூங்காம என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிற, நீ எப்போ உன் புருஷ வீட்டுக்கு போக போற அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா இது என்னோட வீடு இல்லையா? இது உன்னோட வீடு தான், எப்போ வேணும்னாலும் வரலாம் போகலாம். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அதுதான் உன்னோட வீடு. நீ உன்னோட வாழ்க்கையை பாரு, வீராவுடைய வாழ்க்கையை என்னால் பார்த்துக்க முடியும். எல்லாரும் முன்னாடியுமே என்னை அசிங்கப்படுத்திராத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாறன் கொசுக்கடியால் வெளியே தூங்கிக்கிட்டு இருக்கிறதுனால பிருந்தா கொசுவத்தி கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போதான் வீரா வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாமல் மாறனை பார்க்கறதுக்காக வெளியே வர்றாங்க. ஆட்டோவில் வந்து உக்காந்துட்டு, மாறா எந்திரி, நான் இத்தனை நாளாக உன்னைய கஷ்டப்படுத்திட்டல்ல, நீ என்னைய லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் உன்னைய லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். நீயே வந்து என்கிட்ட உன்னோட காதலை சொல்லாமல் இருந்திருந்தாலும் கண்டிப்பாக நான் உன்னைக்கிட்ட என்னோட காதலை சொல்லியிருப்பேன். நீனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வீரா. அப்புறம் எதுக்காகடி தாலி கட்டினதுக்கு அப்புறமா எல்லாரும் முன்னாடியுமே என்னை எடுத்தெறிஞ்சு பேசுன? ம் எல்லாரும் முன்னாடியுமே உடனே உன்னைய ஏற்றுக்கிட்ட என்னைய என்ன நினைப்பாங்க? எனக்கு பார்த்தது வேற ஒரு மாப்பிள்ளை, கட்டினது நீ. அப்படி இருக்கும்போது நாலு பேர்த்து முன்னாடி நான் உன்னைய புருஷனாக ஏற்றுக்கிட்டா எல்லாருமே என்னையும் என் குடும்பத்தையும் எவ்வளோ தரக்குறைவாக பேசுவாங்க. அதனால தான் எல்லாரும் முன்னாடியுமே உன்னைய எடுத்தெறிஞ்சு பேசுனேன். எனக்கு தெரியும்டா நீ எப்போதுமே என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு. உன்னோட காதல் தான் என்னோட கோபத்தையே சரி பண்ணிருச்சு. நீ கண்ணை மூடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன பண்ண போற? எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, நான் வேணும்னா கண்ணை மூடிக்கவா அப்படின்னு மாறன் கேட்குறாங்க. சரி சரி நீ கண்ணை மூடிக்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா மாறனுடைய நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க. திடீர்னு பார்த்தா மாறனுக்கு வந்து சுயநினைவு வருது. அட இது எல்லாமே கனவா அப்படின்னு நினச்சிட்டு எந்திரிக்கிறாங்க. மறுபடி வெளியே பார்த்தா வீரா நிற்கிறாங்க. இவ என்னடா கனவுலையும் வந்தா இப்போ நினைவுலையும் இருக்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை ஒரிஜினலாக இருக்குமோ என்ன கனவா அப்படின்னு வீரா கேட்குறாங்க. உனக்கு எவ்வளோ டைம் சொன்னாலும் அறிவே இருக்காத, முதல்ல இங்கேருந்து கிளம்ப போறியா இல்லையா? நான் எதுக்காக கிளம்பணும், நான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க மாறன். அப்போ தான் வழக்கம் போல் குல்ஃபியை விற்கிற அந்த ஆள் வர்றாங்க. என்னென்ன உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா, என்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும், இந்தங்க குல்ஃபி சாப்பிடுங்க, இந்த தங்கச்சி உங்களுக்கு கல்யாண வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீரா மாறன் இவங்க ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு குல்ஃபியை கொடுத்துட்டு போகிறாங்க. மாறன் அதை ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வீராக்கு கோவம் வந்து குல்ஃபியை தூக்கி வீசிட்டு உள்ளே போயிடுறாங்க. இங்கே பாருடி, நீ கதவை மட்டும் திறக்கலைன்னா போதும், நான் இங்கேயே இருந்து பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க மாறன். வேற வழி இல்லாமல் ஜன்னலையும் ஓப்பன் பண்ணி விடுறாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிற, என்னை நிம்மதியாக தூங்கவே விட மாட்டியா அப்படின்னு கோவப்படுறாங்க வீரா. வள்ளி நைட்டில் இருந்தே சாப்பிடாம ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு அம்மா அப்பா யாருன்னே தெரியாது. விவரம் தெரிஞ்சதில் இருந்து என் அண்ணன் கூட தான் நான் வளர்ந்துருக்கிறேன். ஒரு ஒரு நாளும் அவர் வியாபாரத்துக்கு போயிட்டு வர இல்லை வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அழுதுகிட்டு இருப்பான். உங்களுக்காக தான் நான் கல்யாணமே பண்ணிக்காமல் இருந்தேன். நான் விடிஞ்சதுமே இங்கே இருந்து கிளம்பிடுவேன். யாருக்குமே என்னால் சங்கடம் வரக்கூடாது. ஆனால் எனக்கு தான் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளி அழுதுகிட்டு இருக்கிறாங்க ராகவா கிட்ட. என்னத்தை நான்லாம் உன் பிள்ளை தானே, நீ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? சின்ன வயசுல நாங்கள் சாப்பிடாத போதெல்லாம் எங்களுக்கு என்னென்ன சொல்லி நீ சாப்பாடு கொடுப்ப. அப்படி இருக்கும்போது நீ இப்படியெல்லாம் பேசலாமா? நாங்களாம் இருக்கிறோம்ல, நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க.